இராணுவம் மற்றும் கடற்படை தளபதிகள் இன்று புதிதாக நியமிப்பு. 2025ஆம் ஆண்டு ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் அறிவிப்பு. அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மன்னாரில் கையெழுத்து போராட்டம் முன்னெடுப்பு. வடக்கு கிழக்கு மாணவர்களின் கல்வித்தரம் அண்மை காலங்களில் குறைவடைந்து செல்கின்றது, துரைராசா ரவிகரன் தெரிவிப்பு. 2025ஆம் ஆண்டு ஓய்வூதியம் வழங்கப்படும் திகதிகள் ஓய்வூதிய பணிப்பாளர் நாயகம் ஜகத் டயசின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஜனவரி, பிப்ரவரி, March, September, October, November, December ஆகிய மாதங்களில் 10ஆம் திகதியும், ஏப்ரல், மே, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் 9ஆம் திகதியும் ஓய்வூதியமானது வழங்கப்படும். ஆகஸ்ட் மாதம் மாத்திரம் 7ஆம் திகதி ஓய்வூதிய கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் அந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு பாடசாலை நடத்தப்படும் நாட்களின் எண்ணிக்கையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளன என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரச பாடசாலைகள், அரச அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் பயிலும் மாணவர்களின் வருடாந்த பாடசாலை வருகை 210 நாட்கள் என்ற தேவை 181 நாட்களாக குறைக்கப்பட்டுள்ளன. அதிக எண்ணிக்கையிலான பொது விடுமுறை நாட்கள் இருப்பதன் காரணமாக பாடசாலைகளின் முதலாம் தவணை ஆரம்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. 2024ஆம் கல்வியாண்டுக்கான மூன்றாம் தவணை எதிர்வரும் ஜனவரி 2ஆம் திகதி முதல் 24ஆம் திகதி வரை முதல் 3 வாரங்கள் நடைபெறும். 2025ஆம் ஆண்டிற்கான முதலாம் தவணை கற்றல் நடவடிக்கை ஜனவரி 27ஆம் திகதி நடைபெறும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை இராணுவம் மற்றும் கடற்படைக்கு புதிய தளபதிகள் இன்று நியமிக்கப்பட்டுள்ளனர் என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. 25வது இராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய கடற்படை தளபதியாக ரியல் அட்மிரல் காஞ்சன பெனாகொட நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது இராணுவ தளபதியாக கடமையாற்றும் லெப்டினன்ட் ஜெனரல் விகும் லியனகேயின் சேவை நீடிப்பு நாளையுடன் நிறைவடையும் நிலையில் புதிய நியமனம் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி மன்னாரில் கையெழுத்து போராட்டம் இன்று திங்கட்கிழமை மன்னார் பேருந்து தரிப்பிடத்தின் முன்பாக நடைபெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் போரின் பின்னர் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளையும் புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி குறித்த கையெழுத்து போராட்டம் நடைபெற்றது. இதில் அருட்தந்தையர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், மீனவ அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டனர்.
இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ ஊடக பேச்சாளராக சட்டத்தரணி ரவீந்திர மனோஜ் கமகே நியமிக்கப்பட்டுள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் 20ஆம் திகதி இந்த நியமனம் அமுல்படுத்தப்பட்ட நிலையில் அதற்கான நியமன கடிதம் சட்டத்தரணி ரவீந்திர மனோஜ் கமகேவிடம் இன்று திங்கட்கிழமை விஜயராமையில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் வைத்து கையளிக்கப்பட்டுள்ளது. தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட பல வெளிநாட்டு முதலீட்டு திட்டங்கள் புதிய அரசாங்கத்தின் மூலம் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை முன்னேற்றும் பல வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வருவதற்கான கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வளமான ஆரம்பம் ஒன்றை அடுத்த வருடத்தின் தொடக்கத்தில் இலங்கை எதிர்பார்க்க முடியும் எனவும் அவர் தெரிவித்தார். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் மீண்டும் நம்பிக்கையை பெற்றதுடன் நாட்டுடன் இணைந்து பணியாற்ற தொடங்கியுள்ளனர். மேலும் அரசாங்கம் பதவியேற்று குறுகிய காலத்தில் பங்குச்சந்தை சிறப்பாக செயற்பட தொடங்கியுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிச சுட்டிக்காட்டினார். வடக்கு கிழக்கில் வாழும் ஈழத்தமிழ் மாணவர்கள் சிறந்த முறையில் கல்வி கற்பதற்கான உதவிகளை வழங்குவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள், புலம்பெயர் உறவுகள் என அனைவரும் தயாராக இருக்கின்றோம் என்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை பத்தாம்குறிச்சி கல்வி நிலையம் ஒன்றின் மாணவர்களுடன் கலந்துரையாடல் மேற்கொண்ட போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாணவர்களின் கல்வித்தரம் முன்னிலையில் இருந்தது. தற்போது வடக்கு கிழக்கில் எமது மாணவர்களின் கல்வித்தரம் குறைவடைந்து செல்கின்ற நிலையை காண முடியும். இவ்வாறான நிலை மாற வேண்டும். எமது பிள்ளைகளும் சிறந்த பெறுபேறுகளை பெற வேண்டும், உயர்ந்த நிலைகளை பெற வேண்டும். எமது மாணவர்கள் கல்வியில் பிரதேசம், மாவட்டம், மாகாணம் என்று நிலைகளை கடந்து தேசிய ரீதியிலும் வெற்றி பெற வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். 2024ஆம் ஆண்டுக்கான சிறுபோக பயிர்ச்செய்கையில் வெள்ளம், வறட்சி மற்றும் காட்டு யானையால் ஏற்பட்ட பயிர் சேதங்கள் தொடர்பான சகல நட்ட ஈடுகளும் எதிர்வரும் ஜனவரி மாதம் 5ஆம் தேதிக்கு முன்னர் வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. 2024 மார்ச் முதல் அக்டோபர் மாதம் வரையிலான சிறுபோகத்தின் போது பல்வேறு காரணங்களால் நெல் மற்றும் ஏனைய பயிர்கள் அழிவடைந்தன. இதுவரையில் சுமார் 80% விவசாயிகளுக்கு 80 மில்லியன் ரூபாவை செலுத்த முடிந்துள்ளது. மீதமுள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் ஜனவரி 5ஆம் தேதிக்குள் உரிய இழப்பீடு விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டிற்கான பெரும்போகத்தில் ஏற்பட்ட சேதங்களுக்கான நட்டஈடை பிப்ரவரி மாத தொடக்கத்தில் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுவதும் குறிப்பிடத்தக்கது.